ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, எப்படி நம்ம வந்து நமக்கு என்ன குறிக்கோளோ அதை நோக்கி பயணிக்காமல் நம்ம நண்பர் அவர் என்ன பண்ணுறாரோ அதை பார்த்தே நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி நம்ம பிரச்சனையில் சிக்குவோம். குறிப்பாக அதுக்கு தகுந்த ஜாதக அமைப்பு இருக்கும் பொழுது எப்படி இது கண்டிப்பாக பிரச்சனையில் சிக்குவோம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அது தெரியாமல் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்றதுக்காக நம்ம இன்னொரு விஷயத்தை பண்ணுவோம். ஏன்னா ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா அது அவரோட குறிக்கோள். நம்ம அவரை பார்த்து அதை நம்மும் பண்ணி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டுவோம். இதனால தான் வாழ்க்கை வந்து பயணமாக பந்தயமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும். அது முடியும் போது தான் தெரியும், அடடா நம்ம இப்படி பண்ணிட்டோம் அப்படின்றது. இது அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம்தான். இந்த ஜாதகர் முப்பத்தைந்து வயதுடைய ஆண் ஜாதகர். இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இந்த காலகட்டங்களில் இருக்குது. இவர் பிறந்தது கன்னி அட்சய லக்னம். இந்த காலகட்டங்களில் இவர் முப்பத்தைந்து வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது தனுசு அட்சய லக்னம். வீடு வாங்கக்கூடிய சிந்தனை இங்கே இருக்குமானா கட்டாயம் இருக்கும். ஆனால் ஒன்றுக்கும் நான்குக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் குரு பகவானாக வருவார். தனுசுக்கும் மீனத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ இந்த காலகட்டங்களில் இவருக்கு வந்து பூராடத்தில் பயணிக்கிறாரு. பூராட நட்சத்திரம் அதிபதி சுக்கிர பகவான். அவர் தனுசு அட்சய லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மிதுனத்தில் இருக்கார். அப்போ இவர் வந்து இவரோட இயக்கம் எப்படியுமே அந்த நண்பர்களை வச்சு தான் இயங்குவார். நண்பர் என்ன பண்ணுறாரு பண்ணுறாருன்னு பார்த்து பார்த்து பண்ணுவார். சாதாரணமாகவே இப்படி பண்ணக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க கட்டாயம் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ஏன்னா நமக்கு தெரியவே தெரியாது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஜோதிடம் படிச்சிருந்தோம் அப்படின்னா இது நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம தான் இங்கே சிக்க போகிறோம் பிரச்சனை இல்லை அப்படின்றது. ஆனால் நமக்கு தெரியாது. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு நண்பர் வந்து வீடு வாங்குவார். இவர் வந்து வீடு வாங்கணும்னு இவருக்கு எண்ணம் இருக்கும். ஆனால் இவர் இவருடைய வருமானத்துக்கு சம்மந்தப்பட்ட அளவில் வீடு வாங்கணும்னா கரெக்டு. நண்பர் வாங்கிட்டாரு, அதை விட பெருசாக வாங்கணுன்றதுக்கு இவருக்கு எண்ணம் உருவாகும். ஏன்னா சுக்கிர பகவான் ஆதிபத்தியம் அப்படின்றது பார்த்திங்கன்னா தனுசுக்கு ஆறு பதினொன்றுக்கு உரியவராக வருவார். பதினொன்று அப்படின்றது பேராசை, ஆறுன்றது கடன். இந்த பேராசையினால் கடன் வாங்கி அவர் என்ன பண்ணுவார், அவருடைய சூழ்நிலையை அவரே பிரச்சனைக்கு உள்ளாக்கிக்குவார் அப்படின்றது அமைப்பு. இதனால் என்ன ஆகும்னா இவருடைய குடும்பத்துக்கு இவரே எதிரி ஆகிடுவார். ஏன்னா ஏழு அப்படின்றதுல ஜாதகம் இருந்தார்னா ரெண்டு ஆகிய குடும்பத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல தான் இருக்கார். இது புரியாது பாருங்கள். இது வந்து நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் இது கண்டிப்பாக போய் சிக்கலில் தான் மாட்டோம் அப்படின்றத அட்சய லக்கண பற்றி ஜோதிடம் படிச்சிருந்தோம் அப்படின்னா, இல்லை அந்த ஜோதிடரை அணுகணும் அப்படின்னா அந்த விஷயங்கள் தெரிஞ்சிடும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குன்றது நமக்கு தெரியணும். இது வந்து எளிமையாக மாற்றிக்கக்கூடிய நிகழ்வு தான். அதுவும் நமக்கு தெரியாது ஜோதிடம் படிக்காதனால. நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சு கடைசியில் பிரச்சனையில் சிக்கும்போது மட்டும்தான் தெரியும் பெரிய லெவலில் கடனை வாங்கி மாட்டிட்டோம் அப்படின்றது.
இதனால தான் ஒவ்வொருத்தரும் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வு வந்து எளிமையாக தவிர்க்கக்கூடிய நிகழ்வு. இது வந்து ஒரு பெரிய இதே கிடையாது. நம்ம வந்து இந்த இடத்துல வீடு வாங்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த வீடை எப்படி வாங்கணும் அப்படின்னா நம்ம வருமானத்துக்கு உட்பட்ட அந்த பட்ஜெட்டில் வாங்கணுன்னா கரெக்ட். இப்போ இவர் நண்பர் வாங்குறாரு அப்படின்றதுனாலே அது பெருசாக வாங்கணும்னு என்ன நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா சுக்கிர பகவானோட ஆதிபத்தியமே அதை காட்டிடும். இது நம்ம படிச்சிருந்தோம்னா தெரிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அப்படி வாங்கவே மாட்டோம். நமக்கு என்ன அப்படி உருவானாலும் வேண்டாம், அது நம்ம பின்னால் பிரச்சனையை உருவாக்கிருன்னு அதை வந்து நம்மளோட லிமிட்டில் பட்ஜெட்டில் நம்மளால் என்ன கடன் கட்ட முடியுமோ அந்த அளவில் தான் வந்து வாங்குவோம். இந்த மாதிரி நிறையா புரிதல்களை வந்து நம்ம ஜோதிடம் படிக்கிற மூலமாக நமக்கு கிடச்சிரும். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி நமக்கெல்லாம் கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நமக்கு நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு அட்சய இலக்கண பத்ததி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.